ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Eva Samayal. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் மழை காலத்தில் எல்லோருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டிப் என்னன்னு பார்க்கலாங்க. நம்ம வீட்டில் இந்த மாதிரி நிறைய பிளாஸ்டிக் கவர்லாம் வச்சுருப்போம் பார்த்தீங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மழை காலத்தில் நமக்கு வந்து நல்லாவே கை கொடுக்குங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்து நம்ம கடைக்கு போகிறோம் அப்படின்னா நம்ம பர்ஸுக்குள்ளே வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிளாஸ்டிக் கவர் வந்து வச்சுருப்போம். அவசரத்துக்கு மழை வந்துருச்சு, கொடை கொண்டு போக மறந்துருச்சு அப்படின்னா இதை எடுத்து நம்ம தலையில் மாட்டிட்டு குடுக்குடுன்னு வீட்டுக்கு ஓடி வந்துடலாம். ஆனால் இந்த பிளாஸ்டிக் கவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் வந்து பர்ஸுக்குள்ளே வைக்க மாட்டோம். அந்த மாதிரி நீங்கள் வைக்காமல் இருந்தீங்கன்னா பர்ஸுக்குள்ளே எடுத்து வச்சுக்கோங்க. ரெகுலராக நீங்கள் என்ன பர்ஸ் வந்து கடைக்கு கொண்டு போவீங்களோ அந்த பர்ஸுக்குள்ளே வச்சிட்டீங்க அப்படின்னா நம்ம நினைக்காத நேரம் கொடையை வந்து வீட்டில் மறந்து வச்சுட்டு வந்துட்டோம் அப்படின்னா டக்குன்னு இதை எடுத்து நம்ம வந்து தலையில் மாட்டிட்டு வீட்டுக்கு குடுக்குடுன்னு ஓடி வந்துடலாங்க. இதை வந்து எப்படி நம்ம குட்டியாக மடித்து அழகாக நம்ம வந்து பர்ஸுக்குள்ளே வைக்கிறது தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவரில் மேலே இருந்து ஒரு மடிப்பு இது போல் நல்லா மடித்து நீவி விட்டுட்டு அதுக்கப்புறமா கீழேயும் நம்ம இது போல் மடிச்சுக்கலாம். அதுக்கப்புறமா நீங்கள் ரெண்டாவது மடிப்பு மேலே வந்து மடிச்சுட்டு அதே போல் கீழேயும் இந்த மாதிரி ரெண்டாவது மடிப்பு மடித்து விட்டுருங்க. மடித்து விட்டுட்டு நல்லா நீவி விட்டுட்டு அதுக்கப்புறமா நான் வீடியோவில் காட்டுற மாதிரி இது போல் மடித்து எடுத்துக்கோங்க. மடித்து எடுத்துட்டு ஒருக்கா இந்த மாதிரி கையை வச்சு நல்லா நீவி விட்டுருங்க. நீவி விட்டுட்டு அதுக்கப்புறமா நான் வீடியோவில் காட்டுற மாதிரி இது போல் ட்ரையாங்கிள் ஷேப்பில் நம்ம வந்து மடித்து எடுக்கணுங்க. ரொம்ப ஈஸிங்க, ஈஸியாக மடித்து எடுத்துடலாம். பாருங்கள், இது போல் நீங்கள் வந்து முக்கோண ஷேப்புக்கு இந்த மாதிரி நீங்கள் அப்படியே ஃபோல்டு பண்ணிகிட்டே வாங்க. மேலே வரைக்கும் இது போல் நீங்கள் வந்து மடித்து எடுத்துகிட்டே வந்தீங்கன்னா ஈஸியாக நம்ம வந்து குட்டியாக மடிச்சிடலாங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து முக்கோண ஷேப்புக்கு ஃபோல்டு பண்ணிட்டேன். மீதி வந்து இருக்கிற மேலே இருக்கிற போர்ஷன் இருக்குது பாருங்கள், அதை வந்து இதுக்குள்ளே வந்து ஒரு பவுச் மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே அப்படியே நீங்கள் டைட்டாக சொருகிட்டீங்க அப்படின்னா சூப்பராக உள்ள வந்து செட் ஆயிரும். இப்போ பாருங்கள், நம்ம அழகாக மடித்து எடுத்துட்டோம். இந்த மாதிரி சின்னதாக மடித்து எடுத்து நம்ம வந்து கடைக்கு வந்து எந்த பேகு கொண்டு போக போகிறோமோ அல்லது என்ன பர்ஸ் வந்து கொண்டு போக போகிறோமோ அதுக்குள்ளே நீங்கள் போட்டு வச்சிட்டீங்க அப்படின்னா நம்ம ஒரு வேளை கொடையை மறந்துட்டு போயிட்டாலும் டக்குன்னு இதை எடுத்து தலையில் மாட்டிட்டு வந்துடலாம். ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து மடித்து வச்சிடலாங்க. பாருங்கள், அதே போல் நான் வந்து இந்த மாதிரி சின்ன கவர்லேயும் நான் வந்து மடித்து காட்டியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து மேலேருந்து ஒருக்கா நீங்கள் வந்து நல்லா டைட்டாக ரெண்டாக மடிச்சுட்டு கீழேருந்து ரெண்டாக மடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி முக்கோண ஷேப்புக்கு ஃபோல்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரிமைனிங் போர்ஷனை வந்து இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே பவுச் மாதிரி இருக்கும் பாருங்க, அதுக்குள்ளே நல்லா டைட்டாக சொருகி எடுத்துட்டீங்கன்னா சூப்பராக நம்ம வந்து குட்டியாக மடிச்சு எடுத்துடலாம். இந்த மாதிரி சின்ன சைஸ் பிளாஸ்டிக் கவராக இருந்துச்சு அப்படின்னா நமக்கு குட்டியாக மடிக்க வருங்க. ஸோ இதை வந்து நீங்கள் சின்ன பர்ஸில் கூட வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் சின்னதாக மடித்து எடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கடைக்கு என்ன பர்ஸ் கொண்டு போவீங்களோ அந்த பர்ஸுக்குள்ளே வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சுட்டீங்க அப்படின்னா நம்ம அவசரத்துக்கு டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவர்லாம் நிறைய வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அதை வந்து இந்த மாதிரி டப்பாக்குள்ளே வந்து எல்லா பிளாஸ்டிக் கவரையும் மடித்து எடுத்து உள்ளே வச்சுட்டு மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம அவசரத்துக்கு தேடிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ஐடியா பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாங்க. இந்த டிப் வந்து ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், ஒரு சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஸோ அதுக்காக தான் ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம வீட்டில் வந்து கொடை இருந்தாலே போதுங்க. இந்த மழை காலத்தில் வெளியே வந்து மழை அடிக்கடி பெஞ்சிக்கிட்டே இருக்கிறதுனால நம்ம வந்து துணியெல்லாம் காயப்பட முடியாது இல்லையா? அந்த மாதிரி டைமில் இந்த கொடை வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த கொடையை வந்து ஓப்பன் பண்ணிட்டு அதுக்கப்புறமா மேலே வந்து இந்த மாதிரி அந்த கைப்பகுதியில் எண்டில் வந்து இது போல் ஒரு ரோப் மாதிரி கொடுத்துருப்பாங்க பாருங்க. இதில் வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் நைலான் கயிறு வச்சுருந்தீங்க அப்படின்னா இந்த ரோப்பில் வந்து நைலான் கயிறை நல்லா டைட்டாக ரெண்டுலேருந்து மூணு முடிச்சு போட்டு எடுத்துக்கோங்க. போட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் வீட்டில் வந்து மேலே வந்து சீலிங்கில் வந்து ஒரு ஹூக் மாதிரி கொடுத்துருப்போம். நம்ம வீட்டில் அது இல்லைங்க, அதனால நான் வந்து உங்களுக்கு செஞ்சு காட்ட முடியல, நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அந்த ஹூக்கில் வந்து நீங்கள் அந்த கயிறை வந்து நல்லா டைட்டாக நீங்கள் வந்து கெட்டி எடுத்துட்டு இந்த கொடைக்கு மேலே இது போல் ஈரமான துணியை வந்து சுற்றி நீங்கள் வந்து தொங்க விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஃபேனை வந்து போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த துணி நல்லா காஞ்சிடுங்க. இந்த மழை காலத்தில் அடிக்கடி நச நசன்னு ஃபுல்லாக மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கிறப்ப வெளியே நமக்கு காயப்பட முடியாது இல்லையா? அந்த மாதிரி டைமில் இந்த டிப் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம தேர்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். ஒரு பக்கெட்டில் பாதி அளவுக்கு தண்ணி எடுத்துக்கங்க. இப்போ இதில் நான் வந்து ஒரு கற்பூரம் எடுத்திருக்கேங்க. இதை வந்து நல்லா நுணுக்கி பவுடர் பண்ணி எடுத்து சேர்த்துக்கலாங்க. கற்பூரம் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு குச்சை வச்சு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு துணி எடுத்துக்கோங்க. பழைய துணி ஏதாவது நம்ம வீட்டில் இருக்கும் இல்லையா, க்ளீன் பண்ணுறதுக்குலாம் வச்சுருப்போம் இல்லையா, அந்த துணியை எடுத்து இந்த குச்சியில் வந்து நம்ம இந்த மாதிரி நல்லா சுற்றி நம்ம வந்து டைட்டாக ஒரு ரப்பர் பேண்ட் வந்து போட்டு விட்டுறலாம். உங்கள் வீட்டில் ரப்பர் பேண்ட் இல்லை அப்படின்னா டைட்டாக நீங்கள் ரெண்டுலேருந்து மூணு முடிச்சு போட்டு விட்டுக்கோங்க. இப்போ அடுத்ததான் அந்த கற்பூரம் கலந்த தண்ணி இருக்கு பாருங்க, அதுக்குள்ளே வந்து இந்த துணியை வந்து இந்த மாதிரி லைட்டாக முக்கி எடுத்து அதுக்கப்புறமா இதை வந்து எடுத்துகிட்டு போய் நம்ம வீட்டில் வந்து சுவரில் எல்லா பக்கமும் இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுறலாங்க. நம்ம வீட்டு சுவரில் நம்ம அடிக்கடி க்ளீன் பண்ணி வச்சிருந்தாலும் அந்த ஒட்டடை வந்து சீக்கிரமாக படிய ஆரம்பிச்சிருங்க. அந்த மாதிரி ஒட்டடை வந்து படியாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி கற்பூரம் கலந்த தண்ணியை வச்சு தேய்ச்சி விடுறப்ப ஒட்டடை வந்து சீக்கிரமாக படியாதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒட்டடை பூச்செல்லாம் சாப்பிட்றதுக்கு தான் நம்ம வீட்டில் வந்து பல்லி நடமாட்டம் ஜாஸ்தியாக இருக்கும். பல்லிகளுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கற்பூரத்தோட ஸ்மெல் வந்து சுத்தமாக பிடிக்காது. ஸோ நீங்கள் இந்த மாதிரி தேய்ச்சி விடுறப்ப நம்ம வீட்டில் பல்லி தொந்தரவும் இருக்காதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ஐடியா பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃபோர்த் டிப் என்னன்னு பார்க்கலாங்க.
ஒரு பக்கெட்டில் பாதி அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. இதில் நம்ம ஒரு கற்பூரத்தை நல்லா நுணுக்கி எடுத்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பவுடர் பண்ணி சேர்த்துக்கோங்க.
அடுத்ததாக இதில் நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா துணிகளுக்கு நல்லா வாசனைக்காக பயன்படுத்தக்கூடிய கம்ஃபோர்ட் இருக்கு இல்லையா, அதுதான். நீங்கள் என்ன ஃபேப்ரிக் சாஃப்ட்னர் யூஸ் பண்ணுறீங்களோ எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஒரு அரை மூடி அளவுக்கு எடுத்துக்கலாங்க. தண்ணியில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த தண்ணியை வச்சு நீங்கள் வந்து வீடு தொடச்சி பாருங்க, உங்கள் வீட்டில் நல்ல வாசனையாக இருக்குங்க. இதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம கடைகளில் அதிக காசு கொடுத்து கிளீனிங் லிக்விட்லாம் வாங்கி யூஸ் பண்ணணும்னு அவசியமே இல்லைங்க. பொதுவாகவே கற்பூரம் வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து கொடுக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் ஈயுமே மொய்க்காதுங்க.
இந்த மழை காலத்தில் நம்ம வீட்டில் வந்து ரொம்ப அதிகமாக ஈ தொந்தரவு இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணுறப்ப நம்ம வீட்டில் ஒரு ஈ கூட வராதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கற்பூரத்தோட வாசனை கரப்பாம்பூச்சி, எறும்பு, மற்ற பூச்சிகளுக்கெல்லாம் சுத்தமாக ஆகவே செய்யாதுங்க. அதனால பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறப்ப பூச்சி தொந்தரவும் நம்ம வீட்டில் இருக்காதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ஐடியா பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃபிஃப்த் டிப் என்னன்னு பார்க்கலாங்க. இந்த மழை காலத்தில் நம்ம வீட்டில் வந்து அடிக்கடி கரண்ட் போயிருங்க. அந்த மாதிரி கரண்ட் போயிருச்சு அப்படின்னா இந்த மெழுகுவத்தி தான் நமக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா. இந்த மெழுகுவத்தியை நம்ம வந்து அங்கங்கே நம்ம வீட்டில் வந்து கீழே வந்து அப்படியே நம்ம வந்து பொருத்தி வைப்போம். அந்த மாதிரி செய்கிறப்ப அந்த மெழுகுலாம் பார்த்தீங்கன்னா அங்கங்கே நமக்கு வந்து கரையாக இருக்குங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கே கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் வந்து மெழுகுவத்தி ஏற்றி வைக்கும் போது இந்த மாதிரி ஒரு சின்ன கிண்ணத்தில் வந்து ஏற்றி வைங்க. இந்த மாதிரி ஏற்றி வச்சுட்டு அதுக்குள்ளே வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டீங்க அப்படின்னா இந்த மெழுகுவத்தி சீக்கிரமாக கரையாமல் இருக்குங்க, சீக்கிரம் மெல்ட் ஆகாது. இதனால பார்த்தீங்கன்னா ஒரே மெழுகுவத்தி நமக்கு நிறைய நாளைக்கு வருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மாதிரி நீங்கள் தண்ணி சேர்க்கறதுனால இன்னொரு ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா நமக்கு அதில் வர்ற மெழுகு எல்லாமே இந்த தண்ணியில தான் வந்து விழுகும். இதனால பார்த்தீங்கன்னா இந்த பாத்திரமும் நம்ம வந்து ரொம்ப தேய் தேய்ன்னு தேய்ச்சி க்ளீன் பண்ணணும்னு அவசியம் இருக்காதுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் வந்து தேங்காய் யூஸ் பண்ணதுக்கு அப்புறமா தேங்காய் சிரட்டை இருக்குது பாருங்க, அதை கூட நீங்கள் வந்து மெழுகுவத்திக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. அதை நீங்கள் மெழுகுவத்தி பற்ற வைக்கிறதுக்குன்னே ஒரு சிரட்டையை ஒதுக்கி வச்சிட்டீங்க அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி பாத்திரம் க்ளீன் பண்ணுற வேலையும் இருக்காதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளோட மணியும் சேவ் ஆகும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம சிக்ஸ்த்து டிப் என்னன்னு பார்க்கலாம். ஒரு குக்கரை அடுப்பில் வச்சுட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து ஒரு கப் அளவுக்கு சேர்த்திங்கனாலே போதுங்க. சேர்த்துட்டு அடுப்பை ஆன் பண்ணிட்டு இந்த தண்ணியை வந்து சூடு பண்ணிக்கலாம். தண்ணி வந்து ரொம்ப கொதிக்க கொதிக்க சூடாகணும்லாம் அவசியம் இல்லை. சுற்றி இந்த மாதிரி பபிள்ஸ் வரணும் பாருங்கள். லைட்டாக அந்த மாதிரி முட்டை முட்டையாக வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதில் வந்து நான் வந்து ஒரு இடிக்கல் சேர்த்துருக்கேங்க. வேட்டான ஒரு பொருள் வந்து உள்ளே சேர்த்துக்கோங்க. அடுத்தது அந்த குக்கரோட மூடி இருக்கு பாருங்க, அதில் வந்து கேஸ்கட் போட்டுட்டு இந்த மாதிரி மூடி போட்டு இந்த குக்கரை வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணிட்டு விசில் போட வேண்டாங்க, ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. இதை அப்படியே தூக்கிட்டு போய் நம்ம வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக நம்ம வந்து பயன்படுத்த போகிறோங்க. நம்ம வீட்டில் வந்து இந்த மாதிரி துணிலாம் அயன் பண்ணணும் அப்படின்னா நம்ம வீட்டில் அயன் பாக்ஸ் இல்லையே அப்படின்னு கவலைப்படையே தேவையில்லைங்க. உங்கள் வீட்டில் குக்கர் வச்சிருந்தாலே போதுங்க. இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற துணியை ஈஸியாக அயன் பண்ணிடலாம். அயன் பாக்ஸ் வச்சு அயன் பண்ணால் எந்த அளவுக்கு நம்மளால் சூப்பராக அயன் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு இது வந்து சூப்பராக நமக்கு அயன் பண்ணி கொடுக்குங்க. பாருங்க, இந்த சுடிதார் வந்து எவ்வளோ கசங்கி இருந்துச்சு, நான் அயன் பண்ண பண்ண எவ்வளோ சூப்பராக அயன் பண்ணுது பாருங்க. இந்த மழைக்காலத்தில் நம்ம வீட்டில் அடிக்கடி கரண்ட் போயிருங்க. அந்த மாதிரி கரண்ட் போகிற டைம் வந்து நம்ம அவசரத்துக்கு அயன் பண்ணணும் அப்படின்னா நம்ம வீட்டில் அயன் பாக்ஸ் இருந்தாலும் நம்மளால அயன் பண்ண முடியாது இல்லையா? அந்த மாதிரி டைம்லலாம் இந்த டிப் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.
அயன் பாக்ஸ் நம்ம வீட்டில் வச்சிருந்தாலும் அதை நம்ம யூஸ் பண்ணுறப்ப நமக்கு கரண்ட் பில் ஜாஸ்தியாக வருங்க. அந்த மாதிரி கரண்ட் பில் அதிகமாக வருது அப்படின்னாலும் நீங்கள் இந்த மாதிரி குக்கரை வச்சு அயன் பண்ணலாங்க. இதனால பார்த்தீங்கன்னா நம்மளோட மணியும் சேவ் ஆகும். இந்த மாதிரி கதர் துணி அல்லது நல்ல மெல்லிசான துணியெல்லாம் பார்த்தீங்கன்னா அயன் பாக்ஸ் வச்சு நம்ம வந்து அயன் பண்ணுறதுக்கே பயமாக இருக்கும். அதில் வந்து ஓட்டை விழுந்துருமோ அப்படிங்கிற பயம் இருக்கும் இல்லையா? இந்த மாதிரி குக்கரை வச்சு அயன் பண்ணி பாருங்க, நமக்கு வந்து பயம் இல்லாமல் நம்ம வந்து சூப்பராக அயன் பண்ணிடலாங்க. அதே போல் அயன் பாக்ஸ் வந்து கொஞ்சம் சின்ன சைஸாக இருக்கிறதுனால நம்ம சுற்றி அந்த துணியை சுற்றி நம்ம அயன் பண்ணி எடுக்கிறதுக்கே நமக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் அந்த குக்கர் வந்து பெரிய சைஸாக இருக்கிறதுனால நம்மளால் ஈஸியாக அயன் பண்ண முடியுங்க. இப்போ பாருங்க, இது எவ்வளோ கசங்கி இருந்துச்சு, இந்த சைடு எவ்வளோ கசங்கி இருக்கு, அங்கே பாருங்க எவ்வளோ சூப்பராக நம்ம வந்து அயன் பண்ணி எடுத்துட்டோன்னு. இந்த மாதிரி நம்ம ஈஸியாக அயன் பண்ணிடலாங்க. நம்மளோட மணியும் சேவ் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.